வணக்கம் உறவுகளே, இன்றைய ஹிஸ்டரியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புனித ஜார்ஜ் கோட்டை எங்கே இருக்குது, அப்படிப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் உங்கள் கூட சுவாரஸ்யமாக பேச போகிறோம். தொடர்ச்சியாக அந்த காணொலியை பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக பயனுள்ளதாக அமையும். வாங்க நாங்கள் இப்போ ஹிஸ்டரிக்குள்ளே செல்லலாம். அதாவது இந்த புனித ஜார்ஜ் கோட்டை அப்படின்றது வந்து இந்தியாவின் பிரித்தானியரின் முதலாவது கோட்டையாகத்தான் இருக்கிறதா. அதாவது பார்த்தீங்கன்னா பிரான்சிஸ் டே ஆண்ட்ரூ கோன் என்ற ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியை சேர்ந்த ஒரு இரு அதிகாரிகளின் முயற்சியால தான் வந்து ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டுல கரையோர நகரான மதராசில வந்து கட்ட தொடங்கப்பட்டதாம். வெறுமனே கிடந்த இந்த பகுதியை வந்து கோட்டை கட்டப்பட்டதால் வந்து புதிய குடியேற்றங்களும் வணிக நடவடிக்கைகளும் வந்து நடைபெறுவதற்கு வாய்ப்பு ஏற்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இன்றைய சென்னை நகரம் இந்த கோட்டையை சுற்றியே வந்து உருவானது என்று கூற முடியும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது வந்து ஆயிரத்தி அறுநூறாம் ஆண்டுல வணிக நோக்குடன் வந்து இந்தியாவிற்கு நுழைந்த பிரித்தானியா கிழக்கிந்திய கம்பெனி சூரத்தில் அனுமதி பெற்ற வணிக நடவடிக்கைகளை வந்து தொடங்கியதாம். இதன் வணிக கப்பல்களையும் வாசனை பொருள் வணிகத்துல வந்து அவர்களுடைய நலன்களையும் பாதுகாத்து கொள்வதற்காக மலக்கா நீரிணைக்கு அண்மையில் துறைமுகம் ஒன்றின் தேவையை கம்பெனியினர் வந்து உணர்ந்ததாகவும், மேற்கு கடற்கரை பகுதியில வந்து மதராசப்பட்டினம் அல்லது வந்து சென்னைப்பட்டினம் என அழைக்கப்பட்ட ஒரு நிலப்பகுதியை அவர்கள் வந்து அந்த பகுதி தலைவர் ஒருவரிடமிருந்து விலைக்கு வாங்கி அதிலேயே வந்து ஒரு துறைமுகத்தையும் வந்து கோட்டை ஒன்றையும் கட்ட தொடங்கினதாகவும், புனித ஜார்ஜ் கோட்டை வந்து நாளான ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி கட்டி முடிக்கப்பட்டதால் இதற்கு வந்து புனித ஜார்ஜ் கோட்டை அப்படின்னு சொல்லி பெயரிடப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. கடலையும் சில சிறிய மீனவர் ஊர்களையும் நோக்கி கொண்டிருந்த இந்த கோட்டை பகுதி விரைவிலேயே பார்த்தீங்கன்னா வணிக நடவடிக்கைகளின் ஒரு மையமாகவும் காணப்பட்டது. இந்த கோட்டை வந்து இந்த பகுதியிலே ஜார்ஜ் டவுன் எனும் புதிய குடியேற்ற பகுதி உருவாக்க ஒரு காரணமாயிற்று அப்படின்னு கூட சொல்லலாம். இது அங்கிருந்த ஊர்களை எல்லாம் வந்து தன்னுள் வந்து அடக்கி வளர்ந்து சென்னை நகரமாக வந்து உருவாக வழிவகுத்தது. இது வந்து கர்நாடக பகுதியில் வந்து பிரித்தானியரின் செல்வாக்கை வந்து நிலைநிறுத்தவும் ஆற்காடு மற்றும் ஸ்ரீரங்கப்பட்டின அரசுகளையும் பாண்டிச்சேரியில இருந்த பிரெஞ்சுக்காரரையும் கண்காணிப்பில் வைத்திருக்கவும் உதவியது என்று சொல்லலாம். ஆறு மீட்டர் உயரமான சுவர்களை கொண்டிருந்த இந்த கோட்டை வந்து பதினெட்டாம் நூற்றாண்டில் இடம்பெற்ற பல தாக்குதல்களையும் சமாளித்ததாகவும் கூறப்படுகிறது. ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பது முதல் தற்காலம் வரை வந்து இந்த கோட்டையின் உட்பகுதியில் பல கட்டிடங்கள் வந்து எழுந்துள்ளதாகவும் ஆங்கில ஆளுநர்களின் தலையிடமாக வந்து விளங்கிய இந்த கோட்டை பகுதியில் தமிழ்நாடு அரசின் தலைமை செயலகம், அமைச்சர் அலுவலகங்கள், சட்டமன்றம் ஆகியவை வந்து உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. கோட்டைக்கு உள்ள வர வந்து பார்த்தீங்கன்னா மூன்று வாயில்கள் இருக்கிறதா. கோட்டையை சுற்றி வந்து அகழி உள்ளதை இன்றும் வந்து காணலாம். இவை தவிர வந்து புனித மேரி கிறிஸ்தவ ஆலயம், கிளைஃப் மாளிகை மற்றும் கோட்டை அருங்காட்சியகம் ஆகிய வந்து மூன்று முக்கிய கட்டட பகுதிகளும் இருக்கிறது.
இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் வந்து என்னத்தை பார்த்துருந்தோம் அப்படின்னா புனித ஜார்ஜ் கோட்டையை பற்றி நாங்கள் பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்களும் நம்புகிறோம். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.